எனக்கு வீட்டில் நிம்மதியாக இருக்கணும், எனக்கு எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது, நான் நல்லா இருக்கணும், குடும்பத்தை நல்லா பார்த்துக்கணும் அப்படின்னா இந்த மனசுன்ற ஒரு விஷயம் எப்படி இயங்குதுங்கிற மிகப்பெரிய ஒரு உண்மையை தெரிஞ்சுக்கிட்டா மட்டுமே போதும், அவங்க லைஃப்ல ரொம்ப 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 ஈஸியாக கொண்டு போயிடலாம். எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் சரி, ஒரே ஒரு விஷயம்தான் வந்து என்னன்னா, முடிஞ்சதை யோசனை பண்ணவே பண்ணாதீங்க அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப ஆணித்தனமாக சொல்ல வேண்டிய விஷயமா இருக்கு. முடிஞ்சதோட நம்ம போராடிட்டு இருக்கிறது தான் எப்பயுமே நமக்கு பிரச்சனையா இருக்கு. எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் அதை காமிக்கும், அப்படிதான் காமிக்கும், அதுக்கு ஒன்றும் பண்ண முடியாது, இப்போ என்ன பண்ணணும் அப்படின்றத மட்டும் பாருங்க. What is next, அவ்வளோதான், சிம்பிள் வேர்டு தான். What is next. எவ்வளோ பெரிய கஷ்டமா இருந்தாலும் சரி, அந்த இடத்துல என்ன பண்ணணும்? சந்தோஷமா இருந்தால் ஒரு ஹார்மோன் வரும், கோபமாக இருந்தால் ஒரு ஹார்மோன் வரும், பயமாக இருந்தால் ஒரு ஹார்மோன் வரும். இப்படி ஒவ்வொன்றுக்குமே ஒவ்வொன்று இருக்குது. நம்ம ஒரே விஷயத்தை நினச்சிட்டே இருக்கும்போது சந்தோஷத்தை யாரும் அப்படி நினச்சிட்டு இருக்க மாட்டாங்க. சத்தியமாக யாராலும் சந்தோஷம் அது மாதிரி உட்காந்துட்டு யோசனை பண்ணி பார்த்துட்டே இருக்க மாட்டோம். ஆனால் கவலை ஆகட்டும், கோபமாகட்டும், எதைனாலும் அப்படியே பிடிச்சி வச்சுட்டே உட்காந்துட்டு இருப்போம். அப்போ பிடிச்சி வச்சுட்டு உட்காந்துட்டு இருக்கும்போது அதுக்கான ஹார்மோன் வந்து நமக்குள்ளே வந்துகிட்டே இருக்கும். அப்போ என்ன ஆகும்னா நம்ம உடம்பு கெட்டு தான் போகும். உடம்பு கெட்டு போய் அதுக்கப்புறம் மறுபடியும் என் உடம்ப பார்த்தா போதும்பா சாமி அப்படின்னு மனசு அதுக்கப்புறம் விடுவோம். பயம் வருது, கோபம் வருது, கவலை வருது, பொறாமை வருது அப்படின்னு ஒவ்வொன்றா நம்ம பார்த்துட்டே இருக்கோம். இது எல்லாமே வந்து எப்படி இருக்குன்னா, அருவி கொட்டுதுன்னு வைங்க, மலையிலேருந்து அருவி கொட்டுது. அந்த அருவியில வந்து நம்ம போய் நின்று ஜாலியாக குளிச்சுக்கலாம், எவ்வளோ நேரம் வேணாலும் குளிச்சுக்கலாம், ஓகேங்களா? இல்லையா குடிக்கிறதுக்கு வேணாலும் தண்ணி வீட்டுக்கு பிடிச்சிட்டு வந்து வச்சுக்கலாம். இல்லையா துணி துவைக்கலாம்னா போய் துவைக்கலாம். அதெல்லாம் எதுவுமே இல்லைங்க, நான் அதனோட அழகை ரசிக்கிறேங்க அப்படின்னு நம்ம நின்று ரசிக்கலாம், ஓகேங்களா? இது எல்லாமே நம்மளால் பண்ண முடியும். ஆனால் நம்ம வந்து இந்த மனசும் வந்து அதே மாதிரி தான் எல்லா எண்ணங்களும் வந்துக்கிட்டே இருக்குது. எங்கேருந்து வருதுன்னு தெரியாது, ஆனால் அவ்வளோ எண்ணம் அப்படியே அளப்பறைக்கு கொட்டிக்கிட்டே இருக்கு. இதில் வந்துட்டு எனக்கு இந்த எண்ணம் வரக்கூடாது, இந்த எண்ணம் வரணும், இது ஏன் வந்துச்சுன்னு கேள்வி கேட்குறது எப்படி இருக்குன்னா, நம்ம அருவிக்கிட்ட போய் ஐயையோ இவ்வளோ தண்ணி வீணாக போகுதே, இந்த தண்ணி எங்கே பிடிச்சி வைக்கிறது, இதை எப்படி நிறுத்துறது, தேவையில்லாமல் வீணாக போகுதே அப்படின்னு நம்ம புலம்புற மாதிரி இருக்கும். நம்ம மனசில் வர்றது எல்லாமே அப்படியே எங்கேருந்து வருது அப்படியே கொட்டிகிட்டே தான் இருக்கும். அதுக்கு ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்றத மட்டும் நம்ம பார்த்தோம்னா போதும். நம்ம இதை வந்து ஏதாவது ஒரு வகையில் சரி பண்ணிடணும் அப்படிங்கிறதெல்லாம் நடக்கவே நடக்காதுங்க. அது இயற்கையான விஷயம் அப்படின்றத மட்டும் தெளிவாக நம்ம தெரிஞ்சிட்டோம்னா போதும். நம்ம என்னதான் நம்ம பார்த்தோம்னாலுமே சரி பண்ணணுன்ற ஒரு எண்ணம் தான் தோணும். ஏன்னா இவ்வளோ நாள் நம்ம பழகிட்டோம், இதே விஷயத்துக்கு நம்ம பழகிட்டோம். அந்த பழக்கம் கண்டிப்பாக மாறுறதுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு ஸ்டெப்பாக ஒவ்வொரு ஸ்டெப்பாக தான் மாறுமே தவிர ஒட்டுக்காலாம் உடனே எல்லாம் மாறவே மாறாது. மறந்துருமா அப்படின்றத யோசனைக்கும் நீங்கள் போக வேணாம். உங்களுக்கு உள்ளே வந்து போட்டாச்சு, அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அதனோட வேலையை காமிக்க ஆரம்பிக்கும், ஓகேங்களா? நான் வந்துட்டு பத்து வருஷம் ஆகுது அப்படின்னா நான் அதை வந்து இவ்வளோ தூரம் உங்களை மாதிரிலாம் உட்காந்து நான் கேட்கவே இல்லை. கூடவே இருந்தால் எடுக்கவே எடுக்காதுன்னு பாரு ஐயா. அது வந்து அந்த பத்து வருஷம் எனக்கு ஆச்சு. அதுக்கு மெயினான காரணம் என்னன்னாலும், இது மாதிரி மனசை பற்றி தாம்மா நாங்கள் பேசுகிறோம் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தாங்கன்னா நான் வந்திருப்பேன். இவங்க பெருசு பெருசா பெருசு பெருசா வார்த்தையை சொல்லி ஞானம், முக்தி, மோட்சம், விடுதலை அப்படின்னு எதோ பெருசு பெருசா சொல்லி இதுக்கும் எனக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. அதனால தான் நான் சொல்றதே வந்து யார்கிட்டயா நான் சொல்றதுனாலும் இது மனசை பற்றியான ஒரு கிளாஸ் தான், இது எல்லாத்துக்கும் தேவை அப்படின்ற மாதிரி நம்ம சொல்றது. ஞான முகாம் சொன்னோம்னா எல்லாம் தெரிச்சு ஓடுறாங்க. அது வந்து ஆன்மீகத்தில் இருக்கிறவங்களுக்கு ஓகே தான், கண்டிப்பாக ஆன்மீகத்தில் இருக்கிறவங்க ஓகே தான். ஆனால் சராசரியாக இருக்கிறவங்களுக்கு ஆன்மீகமே தெரியாது. எனக்கு வீட்டில் நிம்மதியாக இருக்கணும், எனக்கு எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது, நான் நல்லா இருக்கணும், குடும்பத்தை நல்லா பார்த்துக்கணும் அப்படின்னா இந்த மனசுன்ற ஒரு விஷயம் எப்படி இயங்குதுங்கிற மிகப்பெரிய ஒரு உண்மையை தெரிஞ்சுக்கிட்டா மட்டுமே போதும், அவங்க லைஃப்ல ரொம்ப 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 ஈஸியாக கொண்டு போயிடலாம். எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் சரி, ஒரே ஒரு விஷயம்தான் வந்து என்னன்னா, முடிஞ்சதை யோசனை பண்ணவே பண்ணாதீங்க அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப ஆணித்தனமாக சொல்ல வேண்டிய விஷயமா இருக்கு. முடிஞ்சதோட நம்ம போராடிட்டு இருக்கிறது தான் எப்பயுமே நமக்கு பிரச்சனையா இருக்கு. அந்த பிரச்சனை வந்து எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் சரி, ஒரு உயிரிழப்பே நடந்தாலும் சரி, ஒன்றும் பண்ண முடியாது. அப்படியே போனாலும் அதை எதையுமே நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம அவங்கள வந்து எந்த அளவுக்கு நம்மளால பார்க்க முடியுமோ பார்த்தோமா அவ்வளோதான். அதுக்கு மேலே நம்ம கையில் ஒன்றுமே இல்லை. அவங்க போனதுக்கப்புறம் அதையும் உட்காந்து யோசனை பண்ணுறோம் அப்படின்னு, ஏன்னா இருக்கிறதே ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம், அதை தான் சொல்வோம் நம்ம. அதையுமே வந்து ஒன்றும் பண்ண முடியாது, அப்படிதான் காமிக்கும் இந்த மனசு அப்படின்ற விஷயத்துக்கு வந்து நாங்கள் வந்து என்னென்னா, இந்த ஒரு வருஷமாக நாங்கள் வந்து போன வருஷம் வந்து இவங்களோட பார்ட்னர் ஒருத்தங்க இறந்தாங்க, இவங்க வயசே தான். அதுக்கு முன்னாடி அதுக்கு மொதல் வருஷம் வந்து இவங்களோட தங்கச்சி பொண்ணு இறந்தாங்க. அவள் வந்து இருபத்தஞ்சு வயசு தான், கை குழந்தை, ஒரு வயசு குழந்தை. அவளுக்கு வந்து பர்த்டேக்காக வந்து வண்டியில் டூ வீலரில் போகும்போது ஆக்சிடென்ட் ஆகி இறந்தா. அண்ணனுக்கு வந்து இவங்களோட ஃப்ரெண்டுக்கு வந்து தலையில் கொஞ்சம் பிரச்சனையாக இருந்ததுன்னு சொல்லிட்டு அதை ஆப்ரேட் பண்ணும்போது ஆனால் கோமா வந்து இறந்துட்டாங்க. இந்த ரெண்டு விஷயமே வந்து இவங்க தங்கச்சி பொண்ணும் ஆகட்டும், அவள் தான் மொத மொத குழந்தை எங்கள் குடும்பத்தில், அவ்வளோ நல்லா பார்த்துக்கிட்டோம், அவ்வளோ இதாக இருந்தோம். அவள் இழப்பையும் எங்களால் தாங்க முடியல. அதுக்கப்புறம் அண்ணன் இதானது இருபத் முப்பது வருஷமாக பார்ட்னராக இருக்காங்க. முப்பது வருஷமாக இருக்கிறது ரெண்டு பேரும் வந்து தனியாக எங்கேயுமே போனது கிடையாது. எல்லா இடத்துக்கும் ஒட்டுக்காவே தான் போவாங்க. யாருமே வந்து இவங்களை தனியாக பார்த்ததே கிடையாது. அவர் பேர் தங்கமணி, இவங்க பேர் ஜீவமணி. அதனால எல்லாமே மணின்றது மட்டும் தான் தெரியும். இதுல யாரு தங்கமணி யார் ஜீவமணின்னு கூட தெரியாது. அவ்வளோ வந்து ஒற்றுமையா அப்படி போயிட்டு வந்துட்டு இருந்தாங்க. அவங்க இழப்புன்றது வந்து ஃபர்ஸ்ட் ஒரு நாலு நாள் ரொம்ப கஷ்டமா தான் இருந்துச்சு, முடியவே இல்லை தான். அதுக்கப்புறம் சரி ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு இப்போ இவ்வளோ தூரத்துக்கு நாங்கள் வந்து நிற்கிறோம் அப்படின்னா அதுக்கு மிகப்பெரிய ஒரு மூலக்காரணம் அப்படின்றது ஐயா மட்டும்தான். ஒன்றும் பண்ண முடியாது தான், இந்த மனசு காமிக்க தான் செய்யும். அவன் ஒவ்வொரு விஷயத்துலையுமே அது ரிஃப்ளெக்ட் பண்ணிகிட்டே தான் இருக்கும். இங்கே போனோமே, எனக்கே நிறையா தோணும். ஏன்னா நம்ம வீட்டுக்கு பக்கத்து வீடாக தான், ஒரே வீட்டில் ஒரே காம்பவுண்டில் தான் ரெண்டு வீடு இருக்குது. நிறையா அவங்க கூட நான் ட்ராவல் பண்ணதுக்கே எனக்கே ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஞாபகம் வரும். இப்போ அண்ணன் இப்படி இருந்தாங்க, இப்படி சொன்னாங்க அப்படின்றது நமக்கு ரிஃப்ளெக்ட் ஆகிட்டே இருக்கும். ஆனால் இவங்களுக்கு கடையில் வந்து எவ்வளோ தூரம் ஆஃபீஸில் இவங்க கூட இருந்தாங்க, அவங்க எவ்வளோ மிஸ் பண்ணுறாங்கங்கிறது வந்து இந்த இடத்துல இருந்து நான் பார்க்கும்போது அதுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு நன்றி சொல்லணும்னா ஐயாவுக்கு தான் நாங்கள் சொல்லணும். ஏன்னா எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் அதை காமிக்கும், அப்படிதான் காமிக்கும், அதுக்கு ஒன்றும் பண்ண முடியாது, இப்போ என்ன பண்ணணும் அப்படின்றத மட்டும் பாருங்க. What is next, அவ்வளோதான், சிம்பிள் வேர்டு தான். What is next. எவ்வளோ பெரிய கஷ்டமாக இருந்தாலும் சரி, அந்த இடத்துல என்ன பண்ணணும். அது இப்போ நான் இங்கே சொல்கிறது எல்லாமே உங்களுக்கு ஓகேவா இருக்கும், எல்லாம் நல்லா இருக்கும். ஆனால் வீட்டுக்கு போனீங்கன்னா உங்களோட சூழ்நிலை அந்த இடத்துல எல்லாமே அப்படியே வந்து சூழ்ந்துக்கிட்ட மாதிரி தான் இருக்கும். அதை நினச்சி நீங்கள் வந்து என்னடா நம்ம போயிட்டு வந்தோம் இப்படி இருக்கிறோமே அப்படின்லாம் யோசனையே பண்ணாதீங்க. யாருமே மாறவெல்லாம் மாட்டாங்க. நமக்குள்ள ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கும், நாம தான் எல்லா இடத்துலையும் நிதானமாக இருக்கணும், நிதானமாக எல்லாத்தையும் பார்க்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை மட்டும் பார்த்தோம்னா போதும். அந்த விஷயத்துக்கு வந்து இங்கே நம்ம புரிஞ்சுக்கிறது என்னன்னா, ஒன்றும் பண்ண முடியாது. ஒரு ஃபங்க்ஷனுக்கே நம்ம போகிறோம், நம்மளை வந்து ஹர்ட் பண்ணுறாங்க, அவமானப்படுத்துகிறாங்க அப்படின்னா அந்த அவமானப்படுத்துறது வந்து அவமானப்படுத்துனா நமக்கு வலிக்க தான் செய்யும் அப்படின்னு நம்ம ஏற்றுக்கிட்டு அந்த இடத்துல இருக்கணுமா இருக்க வேணாமா அப்படின்னு பார்த்து நகர்ந்து போனால் போதும். என்னை எப்படி நீ அவமானப்படுத்தலாம், என்னை இப்படி பண்ணிட்டாங்களே, இத்தனை பேத்துக்கு முன்னாடி பேசிட்டாங்களே அப்படின்னு நம்ம வீட்டுக்கு வந்தும் இன்னும் நாலு நாள் கழிச்சும் உட்காந்துக்கிட்டு அதையே யோசனை பண்ணிகிட்டே இருந்தோம்னு வைங்க, அது இன்னும் டெவலப் ஆகிக்கிட்டு நமக்கு வந்து இப்படி டெவலப் ஆகிறது பெரிய விஷயம் இல்லைங்க. இந்த டெவலப் ஆகிறது என்ன ஆகுதுன்னா நம்ம உடம்புல ஹார்மோனை வந்து அதுக்கான ஹார்மோனை சுரந்துக்கிட்டே இருக்கு. அந்த ஹார்மோன் சுரக்க சுரக்க என்ன ஆகும்னா நம்மளோட ஹெல்த் வந்து ரொம்ப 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 கம்மியாயிட்டே போகும். அந்த ஹார்மோன் எல்லாமே வந்து சுரக்காம இருக்கணும் அப்படின்னா நம்ம வந்து ஒன்றும் பண்ண முடியாதுன்னு அதை பார்க்கும்போது, அதை ஏற்றுக்கும் போது, அதை புரிஞ்சிக்கும் போது அதுக்கான ஹார்மோன் சுரக்கிறது ரொம்ப கம்மியாகும். அப்போ நம்ம உடம்பு வந்து கொஞ்சம் நல்லாவே இம்ப்ரூவ்மெண்ட்ல இருக்கும். நம்ம பொழுதுனிக்கும் ஒரே விஷயத்தையும் நினச்சிட்டே இருக்கணும். நீங்கள் நம்ம ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு மாதிரி ஹார்மோன், சந்தோஷமாக இருந்தால் ஒரு ஹார்மோன் வரும், கோபமாக இருந்தால் ஒரு ஹார்மோன் வரும், பயமாக இருந்தால் ஒரு ஹார்மோன் வரும், இப்படி ஒவ்வொன்றுக்குமே ஒவ்வொன்று இருக்குது. நம்ம ஒரே விஷயத்தையும் நினச்சிட்டே இருக்கும்போது சந்தோஷத்தை யாரும் அப்படி நினச்சிட்டு இருக்க மாட்டாங்க. சத்தியமாக யாராலும் சந்தோஷம் அது மாதிரி உட்காந்துட்டு யோசனை பண்ணி பார்த்துட்டே இருக்க மாட்டோம். ஆனால் கவலை ஆகட்டும், கோபமாகட்டும், எதைனாலும் அப்படியே பிடிச்சி வச்சுட்டே உட்காந்துட்டு இருப்போம். அப்போ பிடிச்சி வச்சுட்டு உட்காந்துட்டு இருக்கும்போது அதுக்கான ஹார்மோன் வந்து நமக்குள்ளே வந்துகிட்டே இருக்கும். அப்போ என்ன ஆகும்னா நம்ம உடம்பு கெட்டு தான் போகும். உடம்பு கெட்டு போய் அதுக்கப்புறம் மறுபடியும் என் உடம்பை பார்த்தா போதும்பா சாமி அப்படின்னு மனசு அதுக்கப்புறம் விடுவோம். எனக்கு எதுவும் வேணாம், என் உடம்ப நான் பார்க்குறேன் அப்படின்ட்டு மனசில் பிடிச்சி வச்சுட்டு இருக்கிற விஷயத்தை அதுக்கப்புறம் விட்டுருவோம். இப்போ நம்ம இங்கே புரிஞ்சுக்கும் போது என்ன ஆகுதுன்னா நம்ம வந்து உள்ளே பார்க்க வேண்டாம், நம்ம பிடிச்சிட்டு இருக்கிறது விட்டுட்டா போதும், நம்ம உடம்பும் நல்லா இருக்கும், நம்மளோட செயலும் நல்லா இருக்கும் அப்படின்னு நம்ம வந்து அந்த செயலுக்காக நம்ம வந்துடுவோம். இப்படி செயலுக்காக வர்றது மட்டும்தான் இங்கே ஒரு நல்ல விஷயமா இருக்குங்க. என்னை பொறுத்தவரையிலும் இந்த மனசை புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னம்னா என்ன பண்ணால் நம்மளோட பிறப்பு அப்படின்ற ஒரு விஷயமே செயல் மட்டும்தாங்க. செயலுக்காக மட்டும்தான் நம்ம பிறப்பு அப்படின்றது என்னோட புரிதலாக இருக்குது. ஏன்னா எல்லா இடத்துலையும் நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்ற விஷயத்தை தான் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. மற்றபடி வந்து வேற ஒன்றுமே நம்மளால் பண்ணவே முடியாது. முடிஞ்சு போனதையோ இல்லை இனிமேல் வரப்போகிறத நான் மாற்றணும் அதெல்லாம் எதுவுமே முடியாது. இப்போ என்ன பண்ணணும் அப்படின்ற ஒரே விஷயம்தான். இப்போ என்ன பண்ணணுன்ற பார்க்கும்போது நம்ம கண்டிப்பாக அங்கே இடத்துல என்ன வேலை செய்யணுமோ என்ன நம்மளால் முடியுமோ அதை செஞ்சு தான் ஆகணும். அதுலேருந்து தப்பிச்சு ஓடுறதுக்கெல்லாம் பார்த்தோம்னா போய் மனசுக்குள்ளே தான் உட்காருவோம். மனசுக்குள்ளே உட்காந்தோம்னா உடம்பு பிரச்சனை தான் வரும். உடம்பு பிரச்சனை வந்துச்சுன்னா யாராலரா ஆகிறது, இப்படியே உட்காந்து உட்காந்து இப்படி உடம்பு கெட்டு மறுபடியும் இதை பார்த்துட்டு இருக்க நேரம் அதுக்கப்புறம் மறுபடியும் ஏதாவது ஒரு கிளாஸுக்கு போய் அதுக்கப்புறம் மறுபடியும் நம்ம உடம்பு சரி பண்ணி அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு பிரச்சனையை சரி பண்ணி அப்படின்ட்டு போகிறதுக்கு இப்போ இங்கே வந்து ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம மனசு எப்படின்னாலுமே ரிஃப்ளெக்ட் ஆகிட்டே தான் இருக்கும். ரிஃப்ளெக்ட் ஆகாமல் இருக்கவே இருக்காது அப்படின்றத மட்டும் தெளிவாக நம்ம வந்து ஒவ்வொரு விஷயத்துலையும் நீங்கள் புரிஞ்சிக்கும் போது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம வீட்டில் வந்து டேங்க்கில் வாட்டர் டேங்க் இருக்குன்னு வைங்க. அந்த டேங்க்கில் இருக்க தண்ணியை வந்து நம்ம வந்து எவ்வளோ வேணாலும் பைப்பில் திருப்பி விடலாம். நல்லா எவ்வளோ ஃபோர்ஸாக வேணாலும் திருப்பிக்கலாம், இல்லை மெதுவாக வேணாலும் வச்சுக்கலாம், இல்லை ட்ராப் ட்ராப்பாக வேணாலும் வச்சுக்கலாம், வேண்டாம் அப்படின்னா நிறுத்திக்கலாம். ஓகேங்களா? இது எல்லாமே நம்ம பண்ணிக்க முடியும். நம்ம என்ன நினைக்கிறோம், மனசை இப்படி தான் நினைக்கிறோம். நம்ம ஏதாவது வந்து இந்த எண்ணம் வராமல் பண்ணிடலாம், இந்த எண்ணத்தை வந்து நம்ம நிறுத்திடலாம், இந்த எண்ணத்தை சரி பண்ணிடலாம் அப்படின்னு நினைக்கிறோம். அப்படிலாம் முடியவே முடியாது. என்னவோ நம்ம கையில் இருக்குது நம்ம பண்ணிடலாம் அப்படின்னு நினைக்கிறோம். அப்படிலாம் முடியவே முடியாது. அது அதுவாக இயங்கிக்கிட்டே இருக்குது. அந்த இயக்கத்துக்கு நம்ம ஒன்றும் பண்ண முடியாதுன்ற மிகப்பெரிய உண்மையை மட்டும் நம்ம புரிஞ்சுக்கிட்டா போதும். அந்த புரிஞ்சிக்கிறதுக்கு தான் இவ்வளோ நா ரெண்டு நாளாக உங்களை வந்து தூங்க விடாமல் தெளிய வச்சு தெளிய வச்சு மலை ஏறுவாங்க, வாக்கிங் போங்க, இங்கே போய் ஃபால்ஸில் குளிச்சுட்டு வாங்க, வந்து உக்காருங்க, இதே தான் சொல்லுவோம், திருப்பி திருப்பி சொல்லுவோம், மாற்றி மாற்றி சொல்லுவோம் அப்படின்னு தெளிய தெளிய வச்சு அடிக்கிறதுக்கு எதுவுமே ஒன்றும் பண்ண முடியாது, எந்த ஆணியும் பிடுங்க முடியாது அப்படின்ற ஒரே விஷயத்தை தான் மாற்றி மாற்றி சொல்கிறோம்.